தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்த நாயகி.
அனைவருக்கும் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். சென்னையிலிருந்து வரும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கும் உங்கள் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தி. இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறாவது கிலோமீட்டர்லையும், திருமுல்லை வாயிலேருந்து பச்சையம்மன் கோவிலேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் இருக்கிற செம்ம டவுன்லோட். அதாவது ரே ரேட்டே ரொம்ப கம்மிங்க, ஏழ்நூறுரூவா தான் ஸ்கொயர் ஃபீட் விலையே. அந்த மாதிரி ஒரு பத்து பத்து சென்ட்டு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இருபது சென்ட்டு கூட எடுத்துக்கலாம், பத்து சென்ட்டாக எடுத்துக்கலாம். பத்து சென்ட்டு முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த இடம். இப்போ வீடுகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் நிறைய வீடுகள் வந்துடும். இப்போ வீடு ஸ்டார்ட் பண்ண உடனே ரேட் ஏறும். ஆனால் பழைய ரேட்லேயே நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த அதே விலையில் நம்ம கொடுக்குறோம். வீடு ஏறின கட்டின உடனே கொஞ்சம் ரேட்டு ஏற தான் செய்யும். இந்த ரெண்டு பிளாட் மட்டும் தாங்க இருக்குது இப்போது. பத்து பத்து சென்ட்டு ரெட்ஹில்ஸ் வந்து இந்த ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், பெங்களூர், திருப்பதி போகிற அந்த பெரிய ரோட்லேயே கொஞ்சம் தூரம் வந்தவுடனே வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த இடமும் இருக்குங்க. எனி டைம் ஷேர் ஆட்டோ வசதி, பஸ் வசதி எல்லாமே இருக்கும். இதுதான் திருமுல்லை வாயிலேருந்து வரக்கூடிய ஒரு ரோடு. இது பக்கத்துலேயே கனரா பேங்க்கும் இருக்குது. கனரா பேங்க் தாண்டி ரைட்டில் திரும்பினா நம்ம இடம் வருங்க. பேங்க்குக்கு பக்கத்தில், கடைகள் பக்கத்தில், ஸ்கூல் பக்கத்தில், வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடு பக்கத்தில், ரெட்ஹில்ஸ் பக்கத்தில், திருமுல்லைவாயல் பக்கத்தில் இந்த மாதிரி இடம்லாம் கிடைக்குமாங்க. ஏழ்நூறுவா தான். இங்கேருந்து பார்த்தா ஆவடி அம்பத்தூரே தெரியும் பாருங்கள். பல கோடி அந்த பக்கம், இந்த பக்கம் சில லட்சம் வீடுகள் கட்ட ஆரம்பித்தாச்சுங்க. இனிமேல் இந்த இடம் கண்டிப்பாக விலை கண்டிப்பாக ஏறும். நாங்கள் பழைய ரேட்டு எல்லாருக்கும் கொடுத்த ஒரே ரேட்டுன்றதுனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி செவன் ஹண்ட்ரட்லேயே நாங்கள் கொடுக்க தயார். ரெண்டே பிளாட் தான். இதுக்கப்புறம் இனிமேல் வர மார்க்கெட் விலை வேறு, உங்களுக்கு தெரிஞ்சால் தெரியாது கிடையாது. இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணுங்க போதும், நானே வந்து இடத்த காட்டுறேன். ஏழுநூறுவாய்க்கு பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு பிளாட் இருக்குங்க. பத்து பத்து சென்ட்டு லட்டு மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா நல்ல லாபமும் இருக்கும். அழகாக ஒரு கார்டன் மாதிரி வீடு கட்டலாம். வாங்கி வச்சாலும் பெனிஃபிட் நல்லாயிருக்கும். ரொம்ப அழகான இடம், விலை குறைஞ்ச இடம். ரெண்டு பக்கம் ரோடு வழி இருக்குது. கேட் ரெண்டு பக்கம் வச்சுருக்கோம். இந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் போகலாம். ரோடெலாம் நல்லா அகலமாக இருக்கும். அழகாக வாங்க. பத்து பத்து சென்ட்டு வாங்கினீங்கன்னா அழகாக ஒரு பெரிய பங்களா வீடு கட்டலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்கி வைக்கிறவங்களும் பெனிஃபிட்ன்றதுனால நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இருபத்தஞ்சி பிளாட்டில் இப்போ ரெண்டு பிளாட்டில் வந்து நிற்கிதுங்க. வாங்குங்க, நீங்களும் வாங்கணும். வாங்கி அழகான இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், ஸோ வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னு நமக்கு சந்தோஷமாயிடுச்சுங்க. அடுத்தடுத்து நிறைய வீடுகள் வந்துடும். நீங்கள் வாங்கலானும் அழகாக வீடு கட்டலாம். திருமுல்லைவாயிலேருந்து ஆறு கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டர். ரேட்டு ஏழ்நூறுவா ஸ்கொயர் ஃபீட். எங்கேயோ கிடைக்க வேண்டிய ரேட்டை நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே கிடைக்குதுன்னா அதிர்ஷ்டம் தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பஸ் ரோடுங்க. பஸ் ரோட்டில் உங்களுக்கு பஸ் ரோட்லேருந்து நடந்தே போகலாம். அவ்வளோ ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, கடைகள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட ஏழ்நூறுவா வரையில் கிடைக்கிற டைரக்ட் இடம் இதுதான்.